ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம ஒரு குருமா தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, சோம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பும் போட்டு நம்ம வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச தக்காளிகளை போட்டு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தக்காளியும் வெங்காயமும் கொரகொரன்னு அரைச்சி வச்சதை நம்ம அதில் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கதை கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளேயும் தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா காய்கள் எல்லாமே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கலாம். பீன்ஸு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கேரட்டு, இது மூணு காய் தான் நான் அதில் சேர்க்குறேன் இன்றைக்கி. ஸோ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பட்டாணியும் வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த பட்டாணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த பட்டாணி சேர்த்து ஒரு கல கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சிறுபருப்பும் வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதையே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம கலக்கி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு வந்து நம்ம அரைச்சி வந்து ரெடியாக வச்சுருக்கோம். ஏன்னா அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு நம்மளோட கொ அந்த குருமா குழம்பு வந்து டேஸ்ட்டு தரத்துக்கு. ஸோ அந்த ஃபைன் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மணக்க மணக்க நம்மளுக்கு குருமா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லியை தூவி விட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இறக்குனோம்னா குருமா குழம்பு ரெடி.